நண்பர்களே, 21ஆம் நூற்றாண்டுல பாரதம் முன்னேறிக்கிட்டு இருக்க இந்த பாரதம் இன்னைக்கு உலகத்தையே தன்னுடைய திறமைகளால ஆச்சரியப்படுத்திக்கிட்டு இருக்கு. கடந்த 10 வருஷத்துல நம்ம ஏறக்குறைய 400 சேட்டலைட்ஸ் லான்ச் பண்ணிருக்கோம். அதாவது இதுக்கு முன்னாடி இருந்த 10 வருஷத்துல 33 சேட்டலைட்ஸ் மட்டுமே லான்ச் பண்ணப்பட்டிருக்கு. 10 வருஷத்துக்கு முன்னாடி மொத்த நாட்டிலையும் ரொம்ப குறைவான, அதாவது 1 இல்லைன்னா 2 ஸ்டார்ட் அப் தான் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு இதோட எண்ணிக்கை 200ஐயும் தாண்டி போயிடுச்சு. இதுல அதிகமான ஸ்டார்ட் அப்ஸ் இளைஞர்கள் உருவாக்குனது. இன்னைக்கு இவங்கள சில பேர் நமக்கு நடுவுல இருக்கிறாங்க. நான் அவங்களுடைய விஷன், அவங்களுடைய டேலண்ட், அவங்களோட தொழில் முனைவை நான் பாராட்டுறேன். சமீபத்துல நடந்த ஸ்பேஸ் ரிஃபார்ம்ஸ் டே இந்த செக்டாருக்கு புது இடத்தை கொடுத்திருக்கு. கடந்த வாரம்தான் நாங்க ஸ்பேஸ்ல FDI பாலிசியை கூட ஆரம்பிச்சிருக்கோம். இது மூலமா ஸ்பேஸ் செக்டர்ல 100% ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ரிஃபார்ம் மூலமா உலகத்தை சேர்ந்த பெரிய பெரிய ஸ்பேஸ் ஆராய்ச்சியாளர்கள் இந்தியாவுக்கு வர முடியும். இங்க இருக்கிற இளைஞர்களுக்கு மொத்த உலகத்துக்கு முன்னாடி தன்னுடைய டேலண்ட்டை காமிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.